Hello friends, welcome to our channel தினம் ஒரு கவிதை. என் இனிய சொந்தங்கள், ஆலமர கிளைகள் போல் ஒத்துமையாக வாழ்வீர்கள். எத்தனையோ கவலைகள் நம்முள் இருந்தாலும் மறந்து போகிறோம் அனைவரும் கூடி பேசும்போது. வீடு என்னும் கூட்டுக்குள் அன்பெனும் சத்தத்தை கீச்சிடும் பாச பறவைகள். எத்தனையோ சண்டைகள் போட்ட உங்கள் மனம் ஓய்வெடுக்க நினைத்ததில்லை. திட்டி திட்டி தீட்டாமல் அன்பு மொழியால் எங்களை தீட்டிய ஓவியர்களே, உங்களின் பாடங்களால் பகுத்தறிந்தோம், உங்களின் குட்டி கதைகளால் மகிழ்ந்தோம். ஒரு தெளிந்த நீரோடை உங்களின் உள்ளம். தொலைவிலே நாம் அனைவரும் இருந்தாலும் நம் உள்ளத்தில் இருக்கிறது நம்முடைய நினைவுகள். நாம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நம்முடைய பெயரை சொல்லும் என்றும் நம் குலசாமிகள், நம் உறவுகளே. நன்றி. Do support our channel.